வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா கேரளா பாயாசம். இது ரொம்ப சத்து நிறைந்தது, சுவையானது, பார்ப்பதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பாயாசம். இது குபேரனுக்கு ரொம்ப பிடிச்ச நெய்வேத்தியம். அதனால் நம்ம வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை இந்த மாதிரி பூஜை பண்ணும் பொழுதும் இந்த பாயாசம் நெய்வேத்தியமாக நம்ம செஞ்சு வச்சா இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னாடி இப்போ தான் முதல் முறை இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, இப்போ எப்படி செய்யணும் அப்படின்னா முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு அரை லிட்டர் பால் விட்டுக்கோங்க. இது பாக்கெட் பால், பசும்பால் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பால் விட்டுக்கோங்க. அந்த பாலாக கூட ஒரு கிளாஸ் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க. இல்லை பால்லே பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி பால் விட்டுட்டு நான் ஒரு கிளாஸ் வந்து நான் வெள்ளை கலர் அவல் அதுதான் எடுத்திருக்கேன். எடுத்து அந்த பால் கொஞ்சம் சூடேறினதும் அதில் நான் கொட்டினேன். கொட்டிட்டு அதை நல்லா ஒரு கிளறு கிளறி விடுங்க. அது ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். அது வெந்த உடனே ஒரு 3 ஏலக்காய் நல்லா தட்டி அதை வந்து பொடியாக பொடிச்சு அதையும் போட்டுக்கோங்க. வாசனைக்கு போட்டு அதாக கூடவே கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு சர்க்கரை நான் ஒரு கிளாஸு அவல் எடுத்தேன். நான் 3/4 கிளாஸ் சர்க்கரை போடுறேன். 1க்கு 1 தான் போடணும். நான் கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக சாப்பிடுவோம் நாங்கள், அதனால் நான் சர்க்கரை கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் 1க்கு 1 போடலாம், இல்லை 1.25 போடலாம், அதுக்கு மேலே போடாதீங்க. அந்த மாதிரி சர்க்கரை போட்டு அது நல்லா கொதித்து வந்த உடனே நீங்கள் சர்க்கரைலாம் கரைஞ்ச பிறகு நீங்கள் வந்து ஒரு சின்ன கடாய் வச்சு நெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டு அதில் முந்திரி திராட்சை நல்லா பொன்னிறமாக வறுத்து அதையும் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு நான் மில்க் மேடு வந்து யூஸ் பண்ணேன். ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு அதில் விட்டுருக்கேன். இது தேவைப்படுறவங்க விட்டுக்கோங்க, வேணான்னா பரவாயில்லை. ஆனால் விட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதற்காகத்தான் நான் ஃபஸ்ட்டு சர்க்கரை கம்மியாக போட்டதுக்கும் இதுதான் காரணம். இது மில்க் மேடு விட்டுறதுனால இதுவே கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் ஸ்வீட் கம்மி பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு மிக்சி ஜாரில் நல்லா தேங்காய் ஒரு முடியும் ஒரு ஏலக்காயும் போட்டு அதையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சி இதையும் இந்த பாயாசத்தை கூட கலந்துக்கோங்க. மேலே இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது போட்டு கொதிக்கக்கூடாது. சூடாக இருக்கும்போது இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து எடுத்து ஒரு கப்பில் பரிமாறிங்க. குழந்தைங்க முதல் பெரியவர்கள் வரை வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பாயாசம் நம்ம அடிக்கடி வீட்டில் செஞ்சால் வீட்டுக்கும் ரொம்ப நல்லது, நம்ம உடம்புக்கும் நல்லது, சத்து நிறைந்ததும் கூட, லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு நெய்வேத்தியமும் கூட. அதனால் கண்டிப்பாக இந்த பாயாசம் ஒரு முறை அனைவரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவர்களுக்காக இந்த பதிவு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.